அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் செ.ஹரிணி ஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு ஸ்ரீ ரமணா அகாடமியில் படித்து வருகிறேன். இன்றைய நம்முடைய தலைப்பு, நான் எதிர்காலத்தில் என்னவாக போகிறேன் என்ற என் கனவுகளை பற்றி இப்பொழுது நான் சொல்லப் போகிறேன். நம்மில் பலருக்கும் ஏதாவது ஒரு கனவு வேலை இருக்கலாம். சிலர் பெரியவராகும் போது மருத்துவராக விரும்புவர், சிலர் பொறியாளர்களாக விரும்புவார்கள். பலருக்கும் தனித்தனியாக விருப்பங்கள் உள்ளன. என்னை பொறுத்தவரை எனக்கு பலவிதமான கனவுகள் உள்ளன. ஆனால் எந்த தொழில் இருந்தாலும் முதலில் நல்ல மனிதராக இருக்க வேண்டும் என்பதை நான் உறுதியாக நினைக்கிறேன். நல்ல மனிதர் என்றால் பிறருக்கும் உதவி செய்யும் மனப்பாங்கம், பொறுப்புணர்ச்சியும் நேர்மையும் கொண்டவர்தான். முதலில் எனக்கு பிடித்த வேலை என்றால் அது விஞ்ஞானி என் ஆகவே இருக்கும். ஏனெனில் விஞ்ஞானம் நம்மை இன்றைய வாழ்க்கை முறைக்கு கொண்டு வந்ததுதான். வீடுகளிலும் கல்விகளிலும் மருத்துவ சாலைகளிலும் தொழில்நுட்பங்களில் கூட விஞ்ஞானத்தின் பெரும் பங்குள்ளன. எனவே நான் ஒரு விஞ்ஞானியாக மாறி உலகத்திற்கு பயனுள்ள கண்டுபிடிப்புகளை செய்வதற்கு மிகவும் விரும்புகிறேன். நாம் சுற்றியுள்ள சுற்றுச்சூழ்நிலையை பாதுகாக்கவும் எனக்கு ஆர்வம் அதிகம். நாம் இன்று நாம் பல மாசுபாட்டால் பாதிக்கப்படுகிறோம். எனவே நான் ஒரு சுற்றுச்சூழல் விஞ்ஞானியாக மாறி சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்கிறதுக்கு ஒரு தொழில்நுட்பங்களை உருவாக்கலாம் என்று எண்ணுகிறேன். அதனால் உலகத்தில் மற்றும் நாட்டில் மாசுபாட்டால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கலாம். இரண்டாவது எனது விருப்பம் ஆசிரியராக விருப்பம் அதிகம். நம் வாழ்வில் கல்வியின் முக்கியத்துவம் மிக பெரியது. ஆசிரியர்தான் நமக்கு அறிவை வளர்த்து கொடுத்தவர்கள், நம் எண்ணத்தை அமைப்பவர்கள். எனவே நான் ஒரு ஆசிரியராக மாறினால் மாணவர்களுக்கு நல்ல கல்வியையும் சிறந்த வாழ்க்கை முறைகளையும் கற்பிப்பேன். மாணவர்கள் ஆர்வமாக படிப்பதற்கும் அவர்கள் ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கும் ஒரு வழிகாட்டியாக நான் இருப்பேன். அதனால் மாணவர்களின் சிறந் அவர் எதிர்காலத்தில் சிறந்த அடித்தளத்தை அமைக்கலாம். எனக்கு பயணத்தை பற்றி ஆர்வம் அதிகம். உலகத்தின் பல அழகான இடங்களை சுற்றி பார்க்கலாம் என்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனவே நான் பெரியவராகும் போது உலகத்தின் பல இடங்களை பயணம் செய்வதை விரும்புகிறேன். என்னால் முடிந்தவரை ஒரு பை பயண பயணம் கையேடு நான் எழுத்துவராக ஆக விரும்புகிறேன். ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி பார்த்து அதன் கலாச்சாரம், உணவு பழக்க வழக்கங்களை நான் பகி உலகத்திற்கு பகிர வேண்டும் என்ன எண்ணங்களில் பல கனவுகள் நான் உள் எனக்கு இருக்கின்றன. ஒரு ஒருவேளை வாழ்க்கை மாறினால் நான் அடுத்து என்னவாக போகிறேன் என்றது மாறக்கூடும். ஆனால் எந்த வேலை இருந்தாலும் நல்ல மனிதராக இருக்க வேண்டும் என்பது மட்டும் மாறவே கூடாது. எந்த தொழில் இருந்தாலும் அன்பும் பொறுப்பும் நேர்மையும் இருந்தால் மட்டும்தான் உங்களால் சாதிக்க முடியும் என்பதை நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய குழந்தை தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.